என்ன சார், நாங்கள் இப்போ இடம்பெயர்ந்து போய் முள்ளிவாய்க்காலில் என்ன இங்கே இருந்த நாங்கள் பொக்கணையில் இருந்து அப்படியே இருந்து இருந்து வளையமடம் போனோம். வளையமடம் போயிருக்கக்குள்ள இந்த சேர்ச்சுக்கும் நாங்கள் இருந்த இடத்துக்கும் 200 மீட்டர் வரும். அப்போ சேர்ச்சில் வச்சு ரேஷன் கொடுக்குறவங்க. அப்போ நாங்கள் நேரத்துக்கு போய் படுத்திருந்தால் தான் அந்த ரேஷன் எடுக்கலாம் அவங்களுக்கு, இல்லாட்டி அது கிடைக்காது, ஆட்கள் முடிஞ்சு சொல்லிடுவாங்க நிறைய சனம். அப்போ அந்த டைமில் நிறைய பிள்ளைகள் இல்லாமல் வந்து அங்கே பாதட்டர் இதில் கட்டுப்பாடெலாம் இருக்கிறதுக்காக அங்கே கொண்டு வந்து விட்டுருந்தவங்க, பெற்றோர்கள் கொண்டு வந்து அங்கே விட்டுருந்தது பாதத்தை பாதுகாப்பில் இருக்கொண்டு. அப்போ நாங்கள் போய் இருந்த நேரம் ஒரு காலம் ஒரு 7:30 8 மணி இருக்கும். அப்போ அந்த டைமில் அதுக்கு 9 மணிக்கு தான் சார் வளமை அவையல் வந்து டோக்கன் கொடுத்து ரேஷன் கொடுக்குறது. அப்போ அந்த டைமில் இயக்கம் வந்துட்டு வந்து ஃபாதரோட காய்ச்சல் இருக்க ஃபாதரை சொன்னால் அப்படி எந்த அனுமதி இல்லாமல் நீங்கள் உள்ளே போயிடலான்ட்டு சொல்ல, இல்லை நான் போகத்தாம நீங்கள் இவ்வளோ புள்ளிகளை வச்சுக்கிறீங்க, நான் உள்ளே வரத்தாமன்னு சொல்லிட்டு அத்து மீறி ஃபாதரையும் தள்ளி விழுத்திட்டு உள்ளே வந்துட்டாங்க. உள்ளே வந்து முடிய சனமெல்லாம் கத்திக்குள்ளார் இதண்டா சூட் பண்ணாம மேலுக்கு ஓட்டுக்கு ஓட்டு சுட ஓடெல்லாம் விழுந்து இதண்டா அங்கே ரெண்டு கொஞ்சம் பேரை பிடிச்சிட்டாங்க, கொஞ்சம் பிள்ளைகளை பிடிச்சிட்டாங்க. மிச்சம் அதில் ரெண்டு இளம் பிள்ளைகள் மிச்ச பேர் இவங்களுக்கு அடிக்க வலிக்கிட்டது. அடிக்க வலிக்கிடைக்குள்ள அவங்களையும் சேர்ந்து அப்புறம் அதுக்கு கூடுதலான ஆட்கள் அவங்க வழியால் இருந்த ஆட்கள் எல்லாரும் இப்போ தங்களுக்கு சப்போர்ட்டான ஆட்கள் எல்லாரையும் கூப்பிட்டு அந்த புடியிலையும் பிடிச்சி அடித்து பிடிச்சோன்னு இருக்க. நாங்கள் என்ன நினைச்சோம், எங்கள் பணிக்கு எங்களை பிடிக்கிறவங்க தானே, வயசு போன ஆட்களையும் பணிக்கு பிடிக்கிறவங்க என்று நாங்கள் பின்பக்கம் கடற்கரைக்கு ஒரு பாதை ஒன்று இருந்தது, அந்த பாதையால் நாங்கள் ஓடிட்டோம். அப்படி வந்து கொண்டு இருக்கே சார் விட மாட்டேன்ட்டாங்க. விடாமல் இருக்க ஃபாதர் வந்தவர். ஃபாதர் அந்த அஞ்சாம் மாதம் 15ஆம் தேதி ஃபாதர் வந்து போக ஒருத்தர் அப்படி பனை மரத்தில் அப்படி காலையம் குத்திட்டு அந்த சின்ன துவக்கு பிஸ்டோல் அதை வச்சுட்டு நின்றவர். நிற்க ஃபாதர் போய் கதை கேட்க அவர் சொன்னார். அப்போ நான் பக்கத்தில் நின்றேன். அவர் சொல்றார், தனக்கு கடைசி நேரம் இயக்கம் தந்த வேலை வந்து சனத்தை சுடுற வேலை. அவ என்ன சொல்ற சொல்ல, ஃபாதர் நீங்க வேணுமெண்டா போங்க, சனத்தை விட்டு நீங்க போங்க. போக பிடிச்சி ஃபாதரை பிடிச்சி தள்ளி விட்டான். தள்ளி விட ஃபாதர் அப்படி தடக்குப்பட்டு போயிட்டு இப்படி திரும்பி நின்று பார்த்தார். பார்த்துட்டு சொன்னார், இந்த சனத்தோட செத்தா நானும் சார், நான் போகவில்லை.